ஆக்சுவலாக சீவக சிந்தாமணியில் வந்து பாம்பு கடிப்பதற்கான காரணங்களும் அதற்குரிய விளக்கங்களும் தெளிவாக இருக்குது. சீவக சிந்தாமணி படித்தவங்களுக்கு, தமிழ் லிட்ரேச்சர் படித்தவங்களுக்கு இந்த விஷயம் வந்து நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். ஆக ஒரு பாம்பினுடைய குணாதிசயம் எப்படி இருக்குமோ அந்த குணாதிசயத்தையே உடையது இந்த கேது கிரகம் அப்படின்றத தான் சொல்லுவாங்க. இந்த கேது கிரகமானது இப்போது லக்னத்திலேயோ அல்லது ஜென்மத்திலேயோ, ராசியிலேயோ அல்லது லக்னத்திலேயோ முதல் ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஸ்தானத்தில் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. அந்த ஸ்தானத்திற்குரிய பலனை கொடுக்கும். இப்போ விருட்சிக ராசிக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, விருட்சிக ராசிக்கு அதிபதியாக விளங்கக்கூடியது செவ்வாய் பகவான். இதில் செவ்வாய் பகவானினுடைய பலாபலன்களை அப்படியே கொடுக்கக்கூடிய தன்மையை உடையவராக கேது பகவான் இருப்பார். செவ்வாய் பகவான் ஒன்றாவது வீட்டில் இருந்தார் அப்படின்னாலே பொதுவாக வந்து